வணக்கம் நண்பர்களே, சென்ற அத்தியாயத்தில் எனக்கே உயிர் பிச்சை கொடுக்கின்றாயா என்று கர்ஜித்த சிந்துராஜன் தன்னுடைய வில்லை வளைத்து பாணங்களை மழையாக பொழிந்தான். அவைகளை எல்லாம் மிக சாதாரணமாக தடுத்த விநாயகப் பெருமான் சிந்துராஜன் மீது ஒரு அஸ்திரத்தை எடுத்து எய்தினார். உடனே சிந்துராஜன் மயக்கமடைந்தான். சிறிது நேரத்திற்கு பிறகு மயக்கம் தெளிந்த சிந்துராஜன் சூரியாஸ்திரத்தை எடுத்து வீச விநாயகப் பெருமான் தன் கையில் வைத்திருந்த சூலாயத்தை எறிய அது சூரியாஸ்திரத்தை விழுங்கிவிட்டு சிந்துராஜனின் கிரீடத்தை கீழே தள்ளி அவனது காதுகளை அறுத்துவிட்டு திரும்பியது. இதனால் வலி தாங்க முடியாத சிந்துராஜன் போர்க்களத்தை விட்டு ஓடி ஒளிந்து கொண்டான். மறுநாள் நடைபெற்ற போரில் சிந்துராஜனின் மகன்கள் இருவரும் கொல்லப்பட்டனர். இதனால் புத்திர சோகத்தில் இருந்த சிந்துராஜன் ஒரு வழியாக தன்னுடைய மனதை தேற்றிக்கொண்டு மீண்டும் போருக்கு புறப்பட்டான். இப்போரானது வெகு நாட்களாக நடப்பதை விரும்பாத நாரத முனிவர் சீக்கிரமாக போரை முடிவுக்கு கொண்டு வாருங்கள் என்று கூற விநாயகப் பெருமானிடம் சென்றார். ஆனால் அவரது உள்ளத்தை முன்கூட்டியே அறிந்த அவர், நாரதா, நாளையுடன் யுத்தமானது முடிவடையும் என்று கூறி அனுப்பி வைத்தார். மறுநாள் யுத்த பூமிக்கு வந்த சிந்துராஜன் அங்கு நின்று கொண்டிருந்த தேவர்களை பார்த்து, நான் உங்களிடம் போர் செய்ய விரும்பவில்லை, என்னை அழிப்பதாக சொன்ன அந்த சிறுவனை அழைத்து வாருங்கள் என்றான். உடனே அவனது முன்பாக விநாயகப் பெருமான் வந்து நின்றார். உடனே சிந்துராஜன் தன்னுடைய சக்கராயுதத்தை அவர் மீது ஏவினான். அது மூன்று முறை விநாயகப் பெருமானை சுற்றி வந்து அவரது வசமானது. உடனே அவன் தன்னுடைய சூலத்தை அவர் மீது ஏவினான். விநாயகப் பெருமானும் தன் கையில் இருந்த பரிசத்தை ஏவ இரண்டும் ஆகாயத்தில் மோதிக்கொண்டன. இதனால் சூலத்தில் இருந்த அசுரர்களும் பரிசத்தில் இருந்த பூதகணங்களும் தோன்றின. இரண்டுக்கும் இடையே ஏற்பட்ட கடுமையான சண்டையில் பூதகணங்கள் அசுரர்களை கொன்று குவித்தன. இதுதான் சரியான நேரம் என்பதனை உணர்ந்த விநாயகப் பெருமான் தன்னுடைய சூலாயுதத்தை சிந்துராஜன் மீது ஏவ அது அவனது தலையை கொய்தது. சிந்துராஜன் இறந்த செய்தியை கேட்ட அவனது தந்தை ஓடி வந்து விநாயகப் பெருமானிடம் மண்டியிட்டு கதறி அழுதார். பிறகு ஈம சடங்குகளை செய்துவிட்டு விநாயகப் பெருமானை தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்து சென்று வெகு விமர்சையாக பூஜை செய்து வழிபட்டார். இச்செயலானது சிந்துராஜன் செய்த பாவத்திற்கு பிராயச்சித்தமாக அமைந்தது. விநாயகப் பெருமானும் சிந்துராஜனால் சிறை வைக்கப்பட்ட அத்தனை தேவர்களையும் சிறையிலிருந்து விடுவித்தார். தேவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்து ஆரவாரம் செய்தனர். விநாயகப் பெருமானின் வேண்டுகோளுக்கு இணங்க சிந்துராஜனின் தந்தை நீண்ட காலம் நல்லாட்சி நடத்தி இறுதியில் அவரது பாதங்களில் சரணடைந்தார். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம்.